சிவபெருமான் ஒருபோதும் மன்னிக்காத ஐந்து செயல்கள். ஒன்று, அகந்தை புராண அனுபவம். ராவணன் தனக்கு இருந்த பெருமை மற்றும் ஆற்றலால் பெரிதும் வெறுத்து விட்டான். அவர் கைலாய பர்வதத்தை தூக்க முயற்சிக்கையில் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளானான். சிவன் தனது விரலின் அழுத்தத்தால் ராவணனை அடக்கினான். இன்றைய உலகம் இன்று பலர் தனது பணம், புகழ், பதவி மற்றும் அதிகாரம் காரணமாக மற்றவர்களை இழிவாக பார்க்கின்றனர். அகந்தை வளர்ந்து அது அடிமையாக போகும். சிவபெருமானின் செய்தி, அகந்தையை தவிர்க்காமல் செல்வாக்கை வளர்த்தாலும் அது உன்னை கவிழ்க்கும். ரெண்டு, பக்தர்களை அவமதித்தல் புராண அனுபவம். தக்ஷன் சிவபெருமானை அவமதித்து தனது யாகத்தில் அவரை அழைக்கவில்லை. சிவன் கோபத்தில் அந்த யாகத்தை அழித்து விடுவார். இன்றைய உலகம் இன்று நாம் ஆன்மீக நம்பிக்கையை கேலி செய்வதும் உண்மையான பக்தர்களை இழிவாக பார்க்கும் சமூகம் உருவாகியுள்ளது. சிலர் தங்கள் மதத்தை அல்லது ஆன்மீக தேவைகளை பரவலாக கேலியாக்குகின்றனர். சிவபெருமானின் செய்தி, என் பக்தர்களை அவமதித்தால் எனது அருள் நாங்கள் வேண்டியவர்களுக்கு இல்லாமல் போகும். மூன்று, அருள் பெற்றதை துஷ்பயோகம் செய்தல் புராண அனுபவம். பாஸ்மாசுரன் சிவபெருமானிடமிருந்து ஆசிர்வாதம் பெற்றதன் மூலம் அதை இரு நோக்கங்களுக்காக பயன்படுத்தினான். சிவனை அழிக்க வேண்டும் என்கிற தீய எண்ணத்தில். ஆனால் சிவன் அவனை அழித்தான். இன்றைய உலகம் நாம் வாழும் சமூகத்தில் நமக்கு கிடைத்த ஆதரவையும் அருளையும் மற்றவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும் விதமாக பயன்படுத்துவது என்பது உண்மையான பாவமாகும். சிவபெருமானின் செய்தி, உன் ஆசீர்வாதத்தை தவறாக பயன்படுத்தினால் அது உன்னையே அழிக்கும். நான்கு, உன் சக்தியை அவமதித்தல் புராண அனுபவம். பார்வதி தக்ஷனின் அசையினால் அவமதிக்கப்பட்டாள். அவர் தன் உயிரை விட்டு தப்பிக்கும் பொழுது சிவன் கடுமையாக கோபித்தார் மற்றும் தன் யாகத்தை அழித்து விட்டார். இன்றைய உலகம் பெண்களுக்கு மரியாதை இல்லாமல் நடத்துவது, அவர்களின் உணர்வுகளை பிழைக்க முயல்வது, இதன் மீது சிவபெருமான் விலகி இருந்தாலும் நாம் அதன் தவறுகளை என்று பார்க்கின்றோம். சிவபெருமானின் செய்தி, சக்தி இல்லாமல் நான் இல்லை, பெண்களை இழிவாக கண்டால் நான் உங்களுடன் இல்லை. ஐந்து, பகிர்ந்து கொள்வதிலிருந்து தவிர்க்குதல் புராண அனுபவம். சதுர்முகன் சிவபெருமானிடம் வேண்டியதை அடைந்து அதை ஒரு தனிப்பட்ட முறையில் பயன்படுத்த முயற்சித்தான். சிவன் அதற்கு பதிலாக அவனை உழைத்து தண்டித்தான். இன்றைய உலகம் பணக்காரர்கள் மற்றும் அதிகாரப்படிகள் தங்கள் வளங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் தனிப்பட்ட நன்மைகளுக்காக பயன்படுத்துகின்றனர். சிவபெருமானின் செய்தி, என்று பணத்தை மட்டும் சேகரித்து அதை மற்றவர்களுடன் பகிராமல் விடுவோரை நான் அருள் இல்லை.